அதாவது மரம் சும்மா இருந்தாலும் காற்று அது சும்மா விடுவதில்லைன்ற மாதிரி நாக சைதன்யா samantha பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு விவாகரத்துன்னு ஆகிப்போச்சு. நாக சைத்தன்யாவுக்கு சோபிதாவை கூட ஒரு நிச்சயதார்த்தம் ரகசியமாக நடந்தாச்சு. இந்த திருமணம் தை மாதம் நடக்க போகுது. இந்த நேரம் தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த அமைச்சர், பெண் அமைச்சர் கொண்டா சுரேகா அப்படின்றவங்க நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் பிரிந்ததற்கு காரணம் KTR அப்படின்ற முன்னாள் அமைச்சர் தான் அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. இது ஆந்திரா தெலுங்காவில் பெரிய தீயா பற்றிக்கிட்டு எரியுது. எப்போ நாங்கள் பாட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டோம், நாங்களே எங்கெங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிறோம். யார் நாக சைத்தன்யாவுடைய மனநிலையும் சமந்தாவுடைய மனநிலையும் அதான் இருக்கும். நீங்கள் பாட்டு போகிற போக்கில் இதை சொல்லியிருக்கீங்களேன்னு. ஆனால் கொண்டா சுரேகா அந்த அமைச்சர், பெண் அமைச்சர் என்னன்றாங்க, நான் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், பிரிஞ்சதுக்கு KTR அமைச்சர் தான் காரணம். எந்த கோயிலில் வேணாலும் வரேன் நான், அது பரம ரகசியம் அப்படின்னு அவங்க ஒரு பதிவை போட, அதுக்கு நாகார்ஜுனா, நாகா சைத்தன்யாவுடைய அப்பா, சமந்தாவுடைய முன்னாள் மாமனார் நடிகர் நாகார்ஜுனா கடுமையான ஒரு பதிவு ஒன்று ட்வீட்டில் போட்டிருக்காரு. கொண்டா சுரேகா, உங்கள் மீது ஒரு பெரிய மரியாதை வச்சிருக்கிறேன், எங்கள் குடும்பத்துடைய பாரம்பரியம் என்னன்னு தெரியும். ஓகே, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு திருமணம் நடந்தது, அது அந்த பிறகு ஒரு பிரிவு ஆகி போச்சு. அதை தாண்டி நாங்கள் வந்து எந்த விதத்திலும் அரசியலுக்குள் எங்களுடைய தலையீடு எங்கேயுமே இருந்ததில்லை. எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அப்பா நாகேஸ்வரராவ் இருந்த காலத்திலும் சரி, நான் இருந்த காலத்திலும் சரி, என் மகன்கள் இருந்த காலத்திலும் நாங்கள் அரசியலில் பங்கேற்பதில்லை, பங்கேற்க மாட்டோம். அப்படி இல்லை இருக்கும் பொழுது தேவையில்லாமல் என் மகன் samantha பிரச்சனையில் ஏன் இன்னொருத்தர் கொண்டு வந்து அரசியல் ரீதியாக இதில் வந்து கோத்து விட்டுறீங்க, இதை வாபஸ் வாங்கணும் நீங்கள் அப்படின்னு அவர் கடுமையாக ஒரு பக்கம் போட்டிருக்கார். இன்னொரு பக்கம் என்னன்னா, பொதுவாக ரசிகர்கள் samantha பக்கம் வந்து பேசுகிறாங்க, ஏன் அந்த பொண்ணை போட்டு போட்டு இப்படி துவைக்கிறீங்க நீங்கள் வந்து, வேற உங்களுக்கு வேலையே இல்லையா, ஏன் அப்படி? அது காரணம் என்னன்னா, மிக சாதாரண நிலையில் மிக சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த பெண் samantha என்பது மாற்று கருத்தே இல்லை. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சென்னை பல்லாவரத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு தாங்க வந்து டி நகரில் ஒரு ஸ்கூலில், சாதாரண ஸ்கூலில் படித்த பொண்ணு, கல்லூரி சென்னையை முடிச்சாச்சு, மாடலிங் பண்ணிக்கிட்டு இருந்தது, ஃபேஷன் ஷோ பண்ணிக்கிட்டு இருந்தது, சினிமா அதுக்கு ஒரு பெரிய கனவு. கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்தது. சினிமா அவ்வளோ சீக்கிரம் அந்த கதவு வந்து எல்லாருக்கும் அவ்வளோ சாமானியமாக வாய்ப்பு திறக்கவே திறக்காது. இந்த மாடலிங்கும் இந்த ஃபேஷன் ஷோக்களும் சமந்தாவுக்கு ஒரு அளவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அது எப்படின்னா, சும்மா கூட்டத்தில் ஒருத்தரா வரவேற்பு அளிக்கக்கூடிய பெண்ணா, ரிச் கேர்ள்ஸா, இப்படி தான் கொடுத்தது. ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது. பெரிய வாய்ப்பு வந்து சமந்தாவுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி ஆகிப்போச்சு. தன்னுடைய நண்பர்கள் நண்பிகள் அத்தனை பேர்கிட்ட சொல்லியாச்சு, இந்த படத்தில் என்னை நடிக்க கூப்பிட்டுட்டாங்க, நான் ஓகே ஆகிட்டேன், இதுக்கப்புறம் நான் வந்து வேற ரேஞ்சுக்கு போகிறேன். அந்த நிறுவனத்துக்கு கேட்டோன்னே எல்லாருக்கும் சந்தோஷமா ஆகி போச்சு. வாழ்த்து சொல்றாங்க. சமந்தாவுடைய கனவு வேற மாதிரி மாறுது. காரணம் என்னன்னா, ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த பெண்ணிற்கு சினிமாவில் அந்த கம்பெனியில அவ்வளவு பெரிய வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்ட்டு வந்து எல்லாரையும் நம்ப முடியல. மறுநாள் என்னை வர சொல்லியிருக்காங்க, நான் போக போறேன் அப்படின்பொழுது மறுநாள் போறாங்க. போன உடனே சில காட்சிகள் படப்பிடிப்பு எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு சரி நான் சொல்றேங்கன்றாங்க. சொன்ன உடனே அவங்க கிட்ட இருந்து அடுத்த தகவல் வரவே இல்லை. ஷூட்டிங் கூப்பிடுவாங்கன்னு பாக்குறாங்க. சம்மந்தப்பட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க, ஆஃபீஸில் கேட்குறாங்க, டைரக்டர் சொன்னாதான் உண்டு அப்படின்னு முடிவாகுது. சமந்தாவுக்கு என்னடா என்னடான்ட்டு இதுவாகுது. ஷூட் பண்ணியாச்சு, ஒரு 1.5 நாள் ஷூட் பண்ணியாச்சு, என்னன்னு தெரியல. நேராக கிளம்பி போயிடுறாங்க கம்பெனிக்கு. போய் கேட்குறாங்க. கேட்ட பிறகு பட் இந்த கதைக்கு உங்கள் ஸ்கின் டோன் வந்து செட் ஆகலை, டைரக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. மற்றபடி உங்கள் நீங்கள் பண்ண பெர்ஃபார்மன்ஸு உங்கள் இது எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு பண்ணி அங்கே உடஞ்சி போகிறாங்க. அந்த நிறுவனம் வந்து மெட்ராஸ் டாக்கீஸ், மணிரத்னம் அவர்கள் உடஞ்சி போகிறார்கள். திரும்பவும் முதல்ல ஆரம்பிக்கணுமான்னு நான் நண்பர்களுக்கெல்லாம் எப்படி முகத்தில் முழிப்பேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு இது வருது. திரும்ப முயற்சி பண்ணுறாங்க. சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து தைரியத்தை கொடுக்குறாங்க. ஓகே, இதெல்லாம் சகஜம். எவ்வளோ பேர் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இது மாதிரியான ரிஜெக்ட் ஆன விவகாரம், அவமானப்பட்டது, சினிமாவில் எவ்வளோ நடந்திருக்குன்னு சம்பவங்கள்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் அசோக் நகரில் அந்த காலகட்டங்கள் உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணு யார், சரி மாடலிங் பண்ணுற பொண்ணுன்னு நினச்சிக்கணும். அப்புறம் பார்த்தா மாஸ்கோவின் காவேரி படத்தை அறிவிப்பு வரும்பொழுது சமந்தான்னு ஒரு அறிமுக நடிகை நடிச்சிருக்காங்கன்னு உண்மையிலேயே நல்லா நடிச்சிருந்தாங்க. அந்த படம் ஓடலை. அதன் பிறகு வாய்ப்புகள் அவ்வளோ இதுவாக வரல. தெலுங்கு சினிமாவுக்கு போகிறாங்க. விண்ணை தாண்டி வருவாயா படத்தினுடைய ரீமேக் படம் அங்கே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. சமந்தாவுக்கு வந்து தெலுங்குல ஒரு பெரிய மார்க்கெட் உருவாகுது, பெரிய ஃபேன்ஸ் உருவாக்குறாங்க. தமிழ்லையும் நடிக்கிறாங்க. தமிழ்லையும் வந்து எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டோம், எந்த இடத்துல நம்மளை வந்து இந்த கை கழுவி விட்டாங்க, அங்கேருந்து பெரிய வாய்ப்புகள்லாம் வருது. தமிழ்லையும் பண்ணுறாங்க. ஒரே சந்தோஷம். ஏன்னா நம்ம ஊர், இந்த ஊரில் எனக்கு தாய்மொழி இங்கே நமக்கு கிடைக்காத வாய்ப்பு ஆந்திராவில், இங்கேயும் இருக்கட்டும் ஆந்திராவில் இருக்கட்டும்னு ஓகேன்னு. இதை தாண்டி ஆந்திராவில் வந்து ராசியான நடிகை அப்படின்ற பேரும் வருது. வந்து சுருதிஹாசனுக்கு அந்த பேர் எடுத்தது. என்னங்க சுருதிஹாசன் தெலுங்குல தொடர்ந்து வாய்ப்பே கிடைச்சிட்டு இருக்கு அப்படின் பொழுது வந்து இல்லைங்க சென்டிமெண்ட்டாக அந்த நடிகை வந்து நடித்தா அந்த படம் இட்டு அப்படின்னு சமந்தாவுக்கு அந்த மாதிரியான ஒரு இட்டு. சமந்தாவும் நாகசைத்யாவும் சேர்ந்து நடித்த கதையெல்லாம் தெரியும். 2017 அவங்களுடைய காதல் திருமணமாகிறது. அந்த திருமணம் பெரிய அளவில் பேசப்படுகிறது. ஆந்திர மீடியாக்கள்லாம் பேசப்படுது. நானே பேசியிருக்கேன், தமிழ்நாடு மீடியாவும் பேசுகிறாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம், சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஆச்சரியம். ஏன்னா நாகார்ஜுனா, நாக சைத்தன்யா, நாகேஸ்வராவுடைய குடும்பம் அவ்வளோ பெரிய குடும்பம், 4000 கோடி சொத்து உள்ள ஒரு பெரிய குடும்பம், பல நிறுவனங்கள் வச்சுருக்காங்க. சினிமாவை தாண்டி பல பிஸ்னஸ் இருக்குது. ஹைதராபாத்தில் அவங்க வீடு அவ்வளோ பெரிய வீடு, வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு பங்களா அவ்வளோ இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே இந்த பொண்ணு எப்படி போச்சு, இந்த பொண்ணு ஏற்றுக்க மாட்டாங்களே, இது அப்பவே நினச்சது வந்து யார் வாய்ப்பட்டதோ தெரியல, திடீர்னு மனமுறிவு ஏற்படும் அப்படின்லாம், அதெல்லாம் கிடையாது கிடையாதுன்னு சொல்லி நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் ஒரு அருமையான ஜோடின்னு சொல்கிற அளவுக்கு பல வெளிநாடுகளில் பல விழாக்களில் அந்த ஜோடி வந்து பேசப்பட்டது. பல பல மேகசினுடைய அட்டைப்படமாலாம் இருந்தது வந்து. 2021 என்ன மனக்கசப்பு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ரெண்டு பேரும் ஒரு பிரிவை அறிவித்தாங்க. அந்த பிரிவில் கூட மீடியாக்கள் வச்ச, தெலுங்கு மீடியாக்கள் வச்ச பஞ்சு என்னன்னா, எப்பா நாகார்ஜுனாவுக்கு வந்து 4000 கோடி சொத்து இருக்குது, இந்த பொண்ணு வந்து குறைஞ்சது ஒரு 100 கோடி ரூபாய் ஜீவனாம்சம் கேட்க போது, அதுக்கு தான் இந்த பொண்ணு விவாகரத்து கேட்டிருக்குன்னு. இது சமந்தாவுடைய காதல விழ விழவன்னு நான் தவறுக்காக சொல்ல வந்து ரொம்ப ஒரு மிடில் லெவல்லேருந்து வந்தவங்களுக்கு தான் நிறைய ரோஷம் இதெல்லாம் இருக்கும். அதுக்காக மற்றவங்களாம் இருக்காதுன்னு இல்லைன்னு சொல்ல வரல நான் வந்து கொஞ்சம் ஓவராகவே இருக்கும் வந்து. அது கேட்டவுடனே ரொம்ப வேதனையாகி போய் உங்கள் பணமே சல்லி காசு வேணாம் போயான்னு சொல்லி, ஜீவனாம்சமே எனக்கு தேவையில்லை, நீங்கள் வச்சுக்கோங்க, என்கிட்ட இல்லாத காசு கிடையாது, என்கிட்ட இல்லாத காசுனா என்ன, நான் சம்பாதிக்கிறேன், அந்த காசு செலவு பண்ணுறேன் அன்னன்னைக்கு, எனக்கு வேணாம் வேணாம் தூக்கி போட்டது. போட்ட உடனே தெலுங்கு மீடியாக்கள் எப்படி எழுதணும் அப்படியே திருப்பி எழுதுனாங்க வந்து. உண்மையிலே கட்ஸான பொண்ணு, நாங்களாம் எதிர்பார்த்தது வேற, தலையில வச்சு கொண்டாடினாங்க, இண்டஸ்ட்ரியை பாராட்டுச்சு. ஏன் நாகார்ஜுனா குடும்பத்துக்கே பெரிய ஷாக் ஆச்சு வந்து. ஏன்னா சமந்தா கேட்டிருந்தா 100 கோடி என்ன 200 கோடி 300 கோடி கூட கொடுத்துருப்பாங்க வந்து. I don't care, உங்க பணமே தேவையில்லைன்னு தூக்கி போட்டு வந்துச்சு. அதன் பிறகுதான் சமந்தாவிற்கு தசை அழற்சி நோய் இருக்கிறது தெரிய வந்தது. இந்த தசை அழற்சி நோயினுடைய பாதிப்பு என்னன்னு நான் கூட வீடியோவில் பேசுகிறேன். உடம்புல சுருக்கு சுருக்குன்னு குத்தம், தூக்கம் இருக்காது, ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாது, ஃபீவர் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஃபீவர் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் ஒரு டாக்டர், குடும்ப டாக்டர் சொன்ன ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு மூக்கில் ஒரு இது மாதிரி வச்சு அதை ஒரு இன்ஹேலர் மாதிரி வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் இதுதான் எடுத்திருக்குன்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் போட்டு அது கண்டனம்லாம் தெரிவித்து அது மன்னிப்புலாம் கேட்டாங்க வந்து. இவ்வளோ துன்பத்துலேயும் நான் வந்து இன்னும் ஆக்டிவாக இருக்கிறேன்னு ஜிம்மில் போய் உடற்பயிற்சி செய்கிறது, படங்கள் கதை கேட்கறது, அப்புறமா வந்து எந்த படங்களாக இருந்தாலும் போய் நடிக்கிறது. ஏன் தளபதி 69 முதல்ல சமந்தாவை தான் பேசப்பட்டதாகலாம் கூட ஒரு தகவல் இருந்தது. விஜய் சமந்தா ஜோடி வந்து சூப்பர், விஜய் சமந்தா ஜோடி வந்து சூப்பர்னு கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு இருந்தது. ரைட், ஓகே. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து சோபிதா துலிபாலாவை ரகசியமாக பொன்னியின் செல்வன் நடிச்சாங்களே, ரகசியமாக வந்து நாக சைதன்யா லவ் பண்ணுறாரு, அப்புறம் ராஜபரம்பரையை சேர்ந்தவங்க, இதெல்லாம் வந்து அப்புறமா வந்து ரகசியமாக ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு கூட அந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே ஏதோ நாகார்ஜுனா அனுமதி பெறாமல் கட்டின மிகப்பெரிய கட்டடத்தை வந்து இடிச்சு தள்ளிட்டாங்க. நீங்கள் மருமகளை வர போகிற நேரம் இதெல்லாம் பாருங்க அப்படின்னு சமந்தாவுடைய வயிற்றுச்சல் உங்களை சும்மா விடுமா, அந்த பாவம் ஒரு பெண் பாவம் சும்மா மேபி அதெல்லாம் கூட இருந்தால் இருக்கலாம். ஆனால் அதுலேயே ஃபேமிலி கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு இருந்தாங்களாம் வந்து. ஏன்னா அதனால தான் திருமணத்தை தை மாதம் ஜனவரியில் வந்து தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்னு போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் கொண்டா சுரேகா அப்படின்ற அமைச்சர், தெலுங்கு தேச அமைச்சர் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு காரணம் முன்னாள் அமைச்சர் KTR தான். அவருடைய அரசியல் லாபத்திற்காக, அவர் அரசியல் சுயநலத்திற்காக இந்த ரெண்டு ஜோடியும் பிரிச்சு விட்டாருன்னு போற போக்கில் ஒரு பொருளுடைய சைஸுக்கு போட்டு போயிட்டாங்க.
அது வந்து இதுவாயுது. நாகார்ஜுனா அதுக்கு விளக்கமான காரணம்லாம் நீ சொல்ல வேணாம், இது அப்பட்டமான போய் இந்த பதிவை நீக்குங்க, இதுக்கு வந்து வாபஸ் வாங்குங்க, நீங்க மன்னிப்பு கூட கேட்கல, வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரும்பவும் வந்து ரசிகர்கள் சொல்றது என்னன்னா, ஏங்க விடுங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஒரு பக்கம் samantha சந்தோஷமா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, naga chaitanya அவருக்கான லைஃப் பார்ட்னர் தேட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நேரத்தில் ஏங்க இதுல வந்து அரசியலில் கலக்குறீங்க அப்படின்ற கேள்விதான் இருக்குது. இப்போ ஆந்திரா தெலுங்கானாவில் எந்த இதுவானாலும் ஒரு பிரச்சனையாகவே வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதை அப்படியே புறம் தள்ளிவிட்டு போங்கள். ஒரு பெண்ணுடைய சாபத்திற்கு பழிக்கு ஆளாகாதீர்கள், பாவம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.